இன்றைக்கி எங்கே வேலைக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தென்னங்கன்றுக்கு உரம் வைக்க வந்திருக்கோம். என்ன உரம்னா நம்ம நாட்டு உரம் தான் வைக்க வந்திருக்கோம். என்னென்னு காட்டுறோம் இருங்க. தருக்கில் தென்னை மரம் தூரில் இருந்து கரெக்டாக ஒரு அடி பக்கம் தள்ளி ஒரு அடிக்கு இந்த மாதிரி கிடங்கு தோண்டிக்கிறணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி இங்கிட்டு ஒரு கிடங்கு இங்கிட்டு ஒரு கிடங்கு தோண்டிக்கங்க. தோண்டிட்டு அதில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல இந்த செடியெல்லாம் இதில் போடணும். இந்த மாதிரி வந்து குழியில் வந்து போட்டுடணும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு சைடும் போட்டுட்டு மண்ணை போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். இதே மாதிரி இங்கே இருக்கிற எல்லா செடிக்கும் வைக்கணும். இந்த நட்டு இந்த நட்டு மொத்தம் 125 கன்று இருக்குது. ஆதாள கொழிஞ்சி செடி, எரிக்கொலை செடி, வேப்பங்குலை, ஆவாரம்பூ செடி.